சாதாரண மலச்சிக்கல்லேருந்து மூளையில் இருக்கிற புத்துநோய் வர்றது தலைவலி தான். ஒவ்வொரு தலைவலியும் வித்தியாசமாக இருக்கும். அது சம்மட்டி எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு காலம் இருந்தது, 40 வயசுக்கு மேலே தான் இதெல்லாம் வரும்னு. அதெல்லாம் இப்போ கிடையாது. பிறக்கிற குழந்தைக்கு இருக்குது. அவங்களுக்கு என்னன்னாக்கா தனக்கு நோய் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி ஒரு டாக்டரை பார்த்தா தான் ஆச்சு அவங்க.
ஆமா சார்.
பரம்பரைக்கு கேன்சர்
அப்படியா? அதாவது என்னோட முன்னோர்களுக்கு வந்தது எனக்கு வராம.
வரலாம். பழகுனதில்லை. அவங்க அப்பாவே எனக்கு தெரியும்.
காங்கிரஸ் பிரமுகர் தானே சார் அவரு?
என்னுடைய சம்பந்திகளுக்கெல்லாம் அவங்க ரொம்ப நெருக்கம்.
Okay okay.
தஞ்சாவூர்காரருங்க, அது அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கம். வீடு வந்து திருவான்மியூரில் இருக்குது, அதுதான் தெரியும். ஒரு தடவை போயிருக்கேன். அப்போவே அதை பார்த்த உடனே தெரிஞ்சு இந்த ஆள் இவ்வளோ நாள் இருந்தது பெரிய விஷயம். 42 வயசில் அவர் இறந்தார். அதோட யோகா தமிழ்நாட்டில் கிடையாது. என்னன்னா எதுலேயுமே ஒரு வரம்பு வச்சுக்கணும். எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னாக்கா ஹார்ட் டிசீஸுக்கு ஒரு சில யோகாவெல்லாம் நல்லா பண்ணிடுன்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. என்னங்க தலைகளை தொங்குறதுக்கு இப்படி உடம்ப வளைச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் போகிறதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ், என்ன ஆகுறது உடம்பு? அதை ஜிம்முக்காரனை உள்ள தள்ளி இருக்கணும். தேவையில்லாததெல்லாம் அவங்க ஆள் கிடைச்சாங்கன்னு ஒன்று இஷ்டத்துக்கு பண்ணி. அதனால தான் நீங்கள் எக்ஸசைஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு லெவலில் தான் வச்சுக்கணும்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இந்த மூளையில கட்டி ஏற்பட்டு கேன்சர் நோயால் பாதிக்கப்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சில ஆண்டு காலமாக வந்து கேள்விப்பட முடியுது. அந்த கட்டி வந்துச்சு அப்படின்னா தலைவலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், பாரமாக இருக்கும்னு சொல்றாங்களே, என்ன மாதிரியான வலிகள் சார் அது?
அதான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் மாத கணக்கில் பதில் சொல்லணும். ஒரு தலைவலிங்கிறது எங்களுக்கு வந்து எம்டியில் எல்லாம் ஒரு கேள்வி என்ன கேட்பாங்கன்னா ஹெட்டேக் அப்படி அவ்வளோதான் போடுவாங்க. அதுக்கு நாங்கள் ஆன்சர் வந்து 200 100 பக்கத்துக்கு ஆன்சர் இருக்குது. ஆயிரக்கணக்கான காரணங்கள் இருக்குது ஒரு ஹெட்டேக்கு. சாதாரண மலச்சிக்கல்லேருந்து மூளையில் இருக்கிற புத்துநோய் வர்றது தலைவலி தான். ஒவ்வொரு தலைவலியும் வித்தியாசமாக இருக்கும். தலைவலி அதை வச்சுட்டு அதுக்கு நீங்கள் எம்பிபிஎஸ் படிக்கணும். எம்பிபிஎஸ் படிச்சுட்டு நியூராலஜி எடுக்கணும். நியூராலஜி எடுத்து அதில் எம்டி பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணிங்கன்னா எம்எஸ் பண்ணிங்கன்னா இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் வந்து பொத்தாம் பொதுவில் சொல்ல முடியாது.
ஓகே.
ஒரு கொரோனா மாதிரி அது மாதிரிலாம் பொதுவாக பேச முடியாது. ஏன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு வரும். நாம் சொல்கிற சில சிம்டம்ஸ் எல்லாம் அதை கேட்டுட்டு ஐயோ எனக்கு இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு பயத்துக்குவாங்க. அதனால் அதெல்லாம் நம்ம வந்து பொத்தாம் பொதுவில் பேசுறது கஷ்டம். பொதுவாக வந்து மூளையில் கட்டி வர்றதுங்கிறதெல்லாம் அந்த காலத்துலேயே வரும், எல்லா காலத்துலேயுமே இருக்குது. அப்போ பொதுவாக என்ன ஒன்றாக்கா வெறும் தலைவலி மாத்திரம் இருக்காது, வலிப்பு மாதிரி கை அதெல்லாம் வரும். கை கால் வலிப்பு, ஃபிட்ஸ் மாதிரி வரும். அதெல்லாம் வந்துன்னாக்கா மூளையில் ஏதோ பாதிப்பு ஏற்பட்டிருக்குதுன்னா வெறும் ஆர்டினரி ஃபிட்ஸாக இருக்கலாம். ஆர்டினரி ஃபிட்ஸ்னாக்கா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. வழக்கமாக ஒருத்தர் காக்கா வலிப்புன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது, மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். பட் அமீபியாசிஸ்னால, டியூபர்க்ளோசிஸ்னால, மற்ற பல காரணங்களால் வர இதெல்லாம் வந்து அதுக்கான ஆன்டிபயோட்டிக் கொடுத்தோம்னா சரியாயிடும். இப்போ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடும்.
அந்த வலி எப்படி சார் இருக்கும்?
அதைத்தான் சொல்கிறேன், அந்த வலி வந்து ஆயிரக்கணக்கான விதமாக வர்ணிக்கலாம்.
அந்த மூளையில கட்டி வந்து கேன்சர் அப்படிங்கிற வலி எப்படி இருக்கும்?
அது சம்மட்டி எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அதான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நான் சொன்னேன்னா எனக்கு அது மாதிரி சார்ட்டு ஒரு 1000 பேர் இதை பார்க்குறவங்க வந்து எனக்கு மூளையில் கேன்சர்னு பயந்துக்குவான். அதனால தான் நான் அதெல்லாம் சொல்லலை. அப்போ தலைவலிங்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான காரணங்கள், அதில் புற்றுநோயும் ஒன்று.
ஓகே.
வர்ற எல்லா தலைவலியும் அது இல்லை.
அந்த மூளையில கட்டி வந்து கேன்சர் வருதுல்ல, அது இதனால தான் வருதுன்னு காரணம் ஏதாவது இருக்கா?
புற்றுநோய்க்கு காரணம் கிடையாது, மற்ற எல்லாத்துக்கும் காரணம். அமீபாங்கிற ஒரு கிருமினால் வருது, டியூபர்க்ளோசிஸ்னால் வருது, மலேரியாவினால் வர்றது, டைஃபாய்டுனால வர்றது, இவ்வளவும் இருக்குது. நிறைய காரணங்கள்
இந்த மாதிரி வருது. இப்போ சமீபத்தில் ஒரு அதிகாரி beela venkatesan அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தெரியும்.
அவங்களுக்கு இந்த ஒரு மூளையில கட்டி வந்து கேன்சர் வந்து பல நாள் வலியில இருந்து தான் வந்து அவங்க வந்து காலம் ஆயிருக்காங்க. எப்படி சார் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள்னால?
மூளையில் புற்றுநோய் வந்ததுன்னா இப்போ வந்து ஓரளவுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. பட் கேரண்டி கொடுக்க முடியாது. எவ்வளோ தூரம் எப்போ வந்தாங்கன்னு இருக்குது. அந்த அறிகுறி வந்த உடனே வந்தாங்களா, உடனே இது பண்ணாங்களா, எப்போ வந்தாங்க, ரொம்ப முத்தி போய் வந்தாங்களா, எல்லாமே இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து சைபர் நைஃப் போன்ற கீட்ரூடா மாதிரி மருந்துகள், சைபர் நைஃப் போன்ற ரேடியாலஜி இதெல்லாம் வந்திருக்குது. அதனால் இப்போது ஓரளவுக்கு நம்மளால் மூளை புற்றுநோயை கட்டுப்படுத்த முடியும், ஓரளவுக்கு முடியும். அது சைபர் நைஃபை வந்து இந்தியாவிலேயே ஒரு 4 இடத்துல தான் இருக்குது. மயோட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அப்புறம் அப்பல்லோவில் இருக்குதா என்னன்னு தெரியல.
சென்னை அப்போலோவா?
சென்னை அப்பல்லோ, சென்னையில் வந்து 2 இடத்துல இருக்குது, விட்டா நார்த்தில் எங்கேயோ ஒரு இடத்துல, 3 இடத்துல தான் இருக்குது. ரொம்ப காஸ்ட்லி. அது வந்து ஓரளவுக்கு கட்டுப்படுத்துது.
நீங்க பீலா வெங்கடேசனோட பேசியிருக்கீங்களா?
பழகுனதில்லை, அவங்க அப்பாவே எனக்கு தெரியும்.
காங்கிரஸ் பிரமுகர் தானே சார் அவரு?
என்னுடைய சம்பந்திகளுக்கெல்லாம் அவங்க ரொம்ப நெருக்கம்.
ஓகே ஓகே.
தஞ்சாவூர்காரருங்க, அதில் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நெருக்கம். அவங்கெல்லாம் போவாங்க வருவாங்க, அந்த மாதிரி பழக்கம். அதில் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதிகமாக beela venkatesan நான் பார்த்த மாதிரி ஞாபகம்.
அவங்க வீட்டுக்காரர் கூட ஒரு கேஸ்ல வந்து மாட்டினதா கேள்விப்பட்டேன், ஐஏஎஸ் அதிகாரி அந்த மாதிரியான விஷயங்கள்.
வீடு வந்து திருவான்மியூரில் இருக்குது, அதுதான் தெரியும். ஒரு தடவை போயிருக்கேன்.
சார் இன்னொரு ஒரு விஷயம் வந்து கொரோனா டைம்ல அவங்களுடைய ஒர்க் அப்படிங்கிறது பெரிய லெவலில் எல்லாராலையும் பார்க்கப்பட்டுச்சுல்ல?
ஆமாம், அப்போ அவங்க பிஸியாக நல்லா பிரமாதமாக பண்ணாங்க, நல்லா இது பண்ணாங்க. கொரோனாவில் வந்த பிரச்சனையே என்னன்னாக்கா, அதுக்கு கொடுக்கப்பட்ட அட்வைஸ் எல்லாமே தப்பான அட்வைஸ். ஒரே நாளில் கட்டுப்படுத்தி இருக்கலாம். அது பிளான் பண்ணுது. உலக பொருளாதாரம் உளுந்துக்கிட்டு இருக்குது, இவனுங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தாங்க, கொரோனாங்கிற ஒரு வைரஸை கிரியேட் பண்ணி அந்த பொருளாதார வீழ்ச்சியை பூரா மறைச்சி கொரோனா மேலே பழி போட்டு தப்பிச்சாங்க. அதுக்கு காரணமே எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான்.
சார், இப்போ இந்த கேன்சர் ரிலேட்டபிளான இந்த ஒரு விஷயத்துக்கு பேசலாம். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த வேலை பளு இந்த மாதிரி எந்த காரணத்தையுமே ஒரு இதாக சொல்ல முடியாதா? இதனால தான் வருது அப்படிங்கிற மாதிரி கேட்குறேன்.
எது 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 எதுக்கு
அந்த மூளையில கட்டி வந்து கேன்சர் ஆகுது இல்ல, இதனால தான் வருது அப்படி.
மூளையில் பல்வேறு வகையான கட்டி இருக்குங்க. அது கேன்சர் கட்டியாக நம்ம கண்டுபிடிக்கணும். அது கேன்சர் கட்டிக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரியாது. காரணம் தெரிஞ்சதுன்னா நோபல் பிரைஸ் கிடைக்கும். காரணம் தெரியாது. எப்படி அது ட்ரிகர் ஆகுது அப்படிங்கிற ஒரு அளவுக்கு ஐடியா இருக்குது. பட் அது எது ஆரம்பிக்குதுங்கிறதுக்கு இன்னும் நமக்கு தெரியல. தடுக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்கியிருக்காங்க, முடியல.
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த வயதினருக்கு தான் அது வரும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த காலத்தில் அதை எடுத்தாச்சு. அது ஒரு காலம் இருந்தது, 40 வயசுக்கு மேலே தான் இதெல்லாம் வரும்னு. அதெல்லாம் இப்போ கிடையாது. பிறக்கிற குழந்தைக்கு இருக்குது. பிறக்கிற குழந்தைக்கே டயபிட்டிஸ் இருக்குது, பிறக்கிற குழந்தைக்கு ப்ளட் ப்ரெஷர் இருக்குது, பிறக்கிற குழந்தைக்கு அது பிறக்கிற குழந்தைக்கு ஹார்ட் வீக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் அது அந்த காலத்துல இருந்தே தெரிஞ்ச விஷயம். அது புற்றுநோய் இருக்கிறதெல்லாம் இன்னைக்கு வயசெல்லாம் இன்னைக்கு கிடையாது. நான் 40 வயசுக்கு மேலே தான் பிபி வரும், 40 வயசுக்கு மேலே தான் பிபி இது டயபிட்டிஸ் வரும், அதெல்லாம் இப்போ கிடையாது. யாருக்கு வேணாலும் வரலாம். அதனால் இப்போ ஏஜ் ஃபேக்டரை நாங்கள் எடுத்துட்டோம்.
ம் ம்
நாங்கள் அதை பார்க்குறதே இல்லை. இந்த மாதிரியான இது வந்ததுன்னா நாங்கள் உடனே என்ன ட்ரீட்மெண்ட் உண்டு அதை நாங்கள் பார்த்துறோம்.
சிம்டம்ஸ் என்னவா இருக்கும் சார்?
சிம்டம் அது அதான் நான் அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நான் தான் சொல்கிறேன். அதை நம்ம பொதுவாக சொல்ல போய் அதை வச்சுக்கிட்டு போய் கன்ஃபியூஸ் ஆகிடும்.
இல்லை, அதுக்கு உண்டானத விஷயத்தை மட்டும் பேசலாம்.
இல்லை, அதைத்தான் சொல்கிறேன். சாதாரண விஷயங்கள் தான், அதுவே அதுவாக இருக்கும்னு சொல்ல வேண்டி போனாக்கா அப்புறம் குரோசின் போட்டு சரி அவர் ஒரு வியாதியை வந்து நான் கேன்சர் வரலாம் அவன் திங்க் பண்ணிட்டு போடுவான். ஹைப்போகாண்ட்ரியாக்குன்னு பேர். அவங்களுக்கு என்னன்னாக்கா தனக்கு நோய் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி ஒரு டாக்டரை பார்த்தா தான் ஆச்சு. அவங்க ஒரு டாக்டரை பார்த்துட்டு அவன் வைத்தியம் பண்ணாக்கா அதில் நம்பிக்கை இல்லாமல் அந்த தெருவில் இருக்கிற அத்தனை டாக்டரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களெல்லாம் நாங்கள் ஹைப்போகாண்ட்ரியாக்குன்னு சொல்லுவோம். எங்களுக்கு நல்லது தான், வசூல் ஆகும். ஆமாம், ஏன்னா பெர்மனெண்ட்டாக பேஷண்ட்டாக இருப்பான். அதனால தான் இதெல்லாம் சொன்னாக்கா பொதுப்படையாக சொல்லுவேன். அந்த பேஷண்ட் வந்தாக்கா நான் அவங்களுக்கு தான் சொல்லுவேன்.
எதையோ எடுத்து அடிக்கிற மாதிரியே இருக்கும்ல சார் வலி.
அதைத்தான் நான் சொல்கிறேன். அதெல்லாம் நீங்கள் கேட்குற எந்த கேள்விக்கு நான் இப்போ வந்து பதில் சொல்ல மாட்டேன். சொன்னால் அதை வச்சுக்கிட்டு எனக்கு இருக்குதுன்னு ஆரம்பிச்சிடுவாங்க. தேவையில்லாத பயம் வரும். அனாவசியமான பீதியை கிளப்பி அவங்க அந்த பயத்திலே அவங்க செத்து போடுவாங்க.
சார், இப்போ இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வேலை பளுனால கேன்சர் வருது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
வேலை பளுவுக்கும் அதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது. கேன்சர் ஏன் வருது நான் தான் சொல்கிறேன். இப்போ கேன்சர் ஏன் வருதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா இப்போ நார்வேக்கு போய் நோபல் பிரைஸ் வாங்கிட்டு வந்துடும். நேராக போய் வாங்கிட்டு
அது பரம்பரை நோயோட எதுவும் கனெக்ட் ஆகுமா சார்?
பரம்பரைக்கு கேன்சர் அது தெரியாது.
அப்படியா? என்ன மாதிரி?
அது அது என்ன ஸ்டடி பண்ணதில் பார்த்தாக்கா கேன்சர் வந்து பரம்பரையில் வர்ற மாதிரி தெரியுது. இப்போ அதுக்கான ஆதாரங்கள் நிறையா இருக்கு.
அதாவது என்னோட முன்னோர்களுக்கு வந்தது எனக்கு வராம.
வரலாம். ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே கேன்சர் வருதெல்லாம் பார்த்து
சார், இப்போ சமீபத்தில் இவர் சிவராஜ்குமார் இருக்கார்ல, ராஜ்குமாரோட பையன், அவருக்கு கேன்சர் ரிலேட்டா மாதிரி ஒரு நோய் வந்து வந்திருந்தது. அது வந்து பரம்பரை நோய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துல தான் கனெக்ட் ஆகுதா?
பரம்பரை அவங்க குடும்பத்தில் இருந்திருக்கலாம், யாருக்கா இருந்திருக்கலாம். சிவராஜ்குமாரை தெரியுமே ஒழிய, அவங்க அப்பா ராஜ்குமாரை தெரியுமே ஒழிய, ராஜ்குமார் நார்மலாக தானே இருந்தார். தம்பி தான் தேவையில்லாத எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி ஓவர் எக்ஸசைஸ் பண்ணதில் ஹார்ட் அட்டாக்ல இருந்தார் புனித் அவ்வளோ இது பண்ண அவரை எக்ஸசைஸ் பண்ணுறதை காட்டினாங்க.
புனித்
அப்போவே அதை பார்த்தோன்னே தெரிஞ்சது, இந்த ஆள் இவ்வளோ நாள் இருந்தது பெரிய விஷயம்.
சார் 45 எவ்வளோதான் சார்
அவ்வளோதான். என்னங்க தலைகளை தொங்குறதும் இப்படி உடம்ப வளைச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் போகிறதுக்கு என்னென்ன எக்ஸசைஸ், என்ன ஆகிறது உடம்பு? அதை ஜிம்முக்காரனை உள்ளே தள்ளி இருக்கணும். தேவையில்லாததெல்லாம் அவங்க ஆள் கிடைச்சாங்கன்னு ஒன்று இஷ்டத்துக்கு இது பண்ணிடணும். அதனால தான் நீங்கள் எக்ஸசைஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு லெவலில் தான் வச்சுக்கணும். ஒரு உதாரணம் சொல்கிற கேட்டுங்க. குமாரசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு பெரிய யோகாசன நிபுணர். ஆரோக்கிய ரகசியம்னு நான் 50களில் கல்கியில் படக்கட்டுரை எழுதினார். கல்கி அப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் பத்திரிக்கை. இந்த மூணு இது பொன்னியின் செல்வன், ஆரோக்கிய ரகசியம், ஆற்றங்கரை நிலை அப்படின்னு 3 தொடர் வருது. 3 தமிழ் உலகத்துக்கு கிடைத்த அரிய பொக்கிஷங்கள். பொன்னியின் செல்வன் உங்களுக்கு தெரியும். ஆற்றங்கரை நிலைங்கிறது வந்து பாஸ்கர தொண்டைமானுங்கிற ஒரு IAS அதிகாரி தென்னாட்டில் ஓடுற ஆறுகள், அந்த ஆத்தங்கரையில் இருக்கிற கோயில்களை பற்றிய டீட்டெயில்ஸ், பாலாற்றில் ஆரம்பித்து காவிரியில் ஆரம்பித்து இதில் தென்பெண்ணை வைகை எல்லா ஆற்றையும் அப்படியே வரிசையாக ஒவ்வொரு ஆற்றங்கரையிலையும் ஆரம்பிக்கிற இடத்துல அது எங்கே காவிரினாக்கா கொடகுலேருந்து ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அங்கேருந்து வரிசையாக ஒவ்வொரு கோயிலும், அந்த கோயிலை பற்றி, அந்த கோயில் எப்படி கட்டினாங்க, எந்த ராஜா கட்டினாங்க, சரித்திரம், அதில் ஆன்மீகம், எந்த சாமிக்கான அந்த கோயில், அப்புறம் அந்த சிற்பம், அந்த சிற்பம் என்ன அழகாக இருக்குது, சிற்பக்கலை, அந்த கோயிலினுடைய என்ஜினியரிங் டெக்னாலஜி, இவ்வளவும் அதில் போட்டு எழுதிட்டு இருந்தார். 3 வால்யூம் இப்போவும் இருக்குது புக்கு. அப்போ இவர் வந்து ஆரோக்கிய ரகசியம்னு சொல்லி யோகாசனத்தை பற்றி டீட்டெயில் எழுதுறார். ஃபோட்டோ, அதை தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ் இதில் பத்திரிகையில் புகைப்பட தொடராக வந்தது. அந்த இதெல்லாம் யோகாவெல்லாம் எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் அவங்க படமாக எடுத்து போட்டு இது பண்ணாங்க. அதில் என்ன ட்ராஜடின்னா, இதெல்லாம் பண்ணால் இந்த நோய் போகும், அது போகும், இது போகும்னு ஒவ்வொரு ஆசனத்துக்கும் போட்டு எல்லாம் எழுதிட்டு வந்தவர் 42 வயசில் இறந்து போயிட்டார் அவர்.
சொன்னா அவரு.
அதில் தான் அந்த டைமில் தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் யோகா சென்டர் யோகா சென்டர் ஆள் மாற்றி ஆள் திறந்து விட்டாங்க. 42 வயசில் அவர் இறந்தார். அதோட யோகா தமிழ்நாட்டில் காணி. என்னன்னா எதுலேயுமே ஒரு வரம்பு வச்சுக்கணும். எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஹார்ட் டிசீஸுக்கு ஒரு சில யோகாவெல்லாம் நல்லா பண்ணிடுன்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. கவர்மெண்ட்டில் வந்து அதை என்கரேஜ் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதை சில அதிகாரிகள்லாம் இருப்பான் இல்லையா, அவன் யோகாவில் பண்ணி அதாயிட்டு இதாயிட்டுன்னு சொல்லிட்டு போகணும். அவங்கெல்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணோடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆசனம் தான் ஞாபகம் வருது. அர்த்தசலபாசனான்னு ஒரு ஆசனம். அது மாதிரி 3 ஆசனம் இதய நோயாளிகளுக்கு அதை பண்ணாக்கா குணம் ஆகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் அதை அந்த யோகாசனம்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு 50 பேஷண்ட்டை அந்த பயிற்சியில் அவங்க பேர் கொடுத்தவங்களை மாத்திரம் எடுத்துக்கிட்டோம். கொடுத்துட்டு இது பண்ணாக்கா எந்த வகையான மாற்றமும் இல்லை. 3 வருஷம் ஃபாலோ பண்ணும், ஒரு மாற்றமும் இல்லை. அந்த டிசீஸ் அப்படியே தான் இருக்குது. யோகா கற்றுக்கிட்டாங்கங்கிறத தவிர இது இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் விட்டுட்டோம், அதை கை விட்டுட்டோம்.
சார், பீலா வெங்கடேசனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு யோகா பண்ற பழக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. இன்றைக்கி அவங்க இறந்த பிறகு தான் ஞாபகமே வருது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.